நாளைக்கு தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நாம் குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற குலதெய்வ சொம்பு நிறைய தண்ணி நிரப்பிக்கிட்டு அந்த தண்ணியில் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை சேர்த்துட்டு மங்கள இலைகள் என்ன இருக்கோ, மா இலை, வேப்ப இலை, வெற்றிலை, அரச இலை, எந்த இலை இருக்கோ அந்த தண்ணியில் வந்து நிரப்பி வச்சுட்டு நம்ம குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு தட்டு சின்ன தாம்பூல தட்டில் பச்சரிசியை போட்டுட்டு அதுக்கு மேலே மஞ்சளை போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் போட்டுட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி நம்ம குலதெய்வ சொம்பை வந்து அவங்கள வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே நே நாளைக்கு எந்த பலகாரம் வேணாலும் செய்யலாம். அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் அறுசுவை பச்சடி செய்கிறது நல்லது. அறுசுவை பச்சடிக்கு ஒரு மாங்காய், வெல்லம், புளித்தண்ணி, வேம்புப்பூ, லவங்கம், சுக்கு, ஏலக்காய் இந்த ஆறு பொருட்களையும் போட்டு நம்ம இந்த பச்சடி மட்டும் வச்சு வழிபாடு செய்தாலுமே போதுமானது. இந்த மாதிரி செய்து நாளைய தினம் வழிபாடு செய்து பலனடையலாம். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.